Hi guys, welcome to our channel. This is Bear Bull Traderz. இன்றைக்கி நாம் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக Stock Marketனா என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு மூணு விதமான கேள்விகள் இதில் பற்றி இருக்கும். நாம் இன்றைக்கி அதை பற்றி ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, what is stock market? Stock மார்க்கெட்னா என்ன? What is a stock? What does it mean stock market is up or down? இந்த மூணு விதமான கேள்விகளை பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து Stock Marketனா என்ன, ரெண்டாவது ஸ்டாக்னா என்ன, மூணாவது Stock Market எப்படி மேலே கீழே வந்து நகருது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம் கைஸ். முதல்ல Stock Market அப்படின்னா, மார்க்கெட் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறது, ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஊரில் உழவர் சந்தை இருக்குது. இந்த உழவர் சந்தைக்கு பொருள் எல்லாம் எங்கேருந்து வருது? நம்ம விவசாயம் பண்ணக்கூடிய பொருளை ஒரு கம்மி ரேட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மக்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அப்போது என்னென்னா, ஒரு இதுக்கு இடைத்தரகராக பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிலர் இப்போ இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் 10 ரூபாய்க்கு விற்றீங்க அப்படின்னா அந்த இடைத்தரகர் என்ன பண்ணுவார், ஒரு 15 ரூபாய்க்கு கொண்டு போய் அந்த கடையில் கொடுப்பார். அந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஓனர் என்ன பண்ணுவார், அவருக்கு லாபம் பார்க்குறதுக்காக அவர் ஒரு 2 ரூபா வந்து சேர்த்தி வைப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த இடையில் நடக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்சுக்கு தான் என்ன பண்ணுறோம்னா Stock Marketோட வேலை. இது Stock தான். நான் சொன்ன மாதிரி ஒரு மாங்காய் பழம் இருக்குது அப்படின்னா அந்த மாங்காய் பழம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கூடை வந்து பார்த்திங்கன்னா கேஜில் போட்டுக்கலாம். 1 கேஜிக்கு வந்து 30 ருபீஸ் இங்கேருந்து பை பண்ணுறாங்க. அது நடுவில் மீடியேட்டர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 40 ருபீஸ் கொண்டு போயிட்டு மார்க்கெட்டில் கொடுக்குறாரு. அந்த மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஓனர் வந்து பார்த்திங்கன்னா 45 ருபீஸ்க்கு வந்து செல் பண்ணுறாரு. ஓகேங்களா? இப்போ அதிகம் குறைவான ரேட்டுக்கு வாங்கி அதிகமான ரேட்டுக்கு விற்கிறோம். ஓகேங்களா? இதே தாங்க நம்ம ஸ்டாக்கை பற்றி சொல்கிறோம். இப்போ எப்போல்லாம் வந்து ஒரு பொருளினுடைய விலை வந்து வீழ்ச்சி குறைவாக இருக்கோ, இல்லை பங்கு வந்து விலை வந்து குறைவாக இருக்குது. இப்போது எக்ஸாம்பிள் பார்த்திங்க அப்படின்னா ஐடியா இருக்குது அப்படின்னா 13 ரூபா தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த டைம் வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2-3 இயர்ஸில் வந்து நல்லா வந்து வேல்யூ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு 10 வாங்கினோம் அப்படின்னா ஒரு 130 ரூபா கொடுத்து வாங்கியிருந்தோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வந்து மல்டிபிள் ஆகும்போது அதை நம்ம விற்க போகிறோம். ஓகேங்களா? இதில் நமக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்குது. சரிங்களா? அப்போ ஸ்டாக்ஸ் அப்படின்னும் போது அதனுடைய எண்ணிக்கையை நம்ம கணக்கிடுறோம். ஓகேங்களா? இதுக்கு நடுவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அதனோட விலை உயர்றதும் குறையிறதும் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். எப்பெல்லாம் குறையுதோ அப்போ வந்து நம்ம வந்து அதிகமான குவான்டிட்டிஸை வந்து வாங்குகிறோம். ஓகே, விலை எப்பெல்லாம் அதிகமாகுதோ அந்த டைம் நம்ம வந்து விற்கிறோம். ஓகே, இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு குறியீடாக கொடுத்துருக்காங்க. ஸோ பங்கு வந்து மேலே போச்சு அப்படின்னா அதை வந்து காளை அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் அப்படின்னா, காளை வந்து முன்னாடி இருக்கிற ஆட்கள் எப்படி தூக்கி போடணும் அப்படின்னா கொம்பு மூலம் தூக்கி மேல் பக்கமாக தள்ளும். சரிங்களா? அதுக்கு தான் வந்து காளையை வந்து வச்சுருக்காங்க.
கரடி வந்து என்ன செய்யும் அப்படின்னா முன்னாடி இருக்கக்கூடிய ஆளுங்களை வந்து முன்னாடி ரெண்டு கையை தூக்கி என்ன பண்ணும், கீழே வந்து அழுத்தும். ஓகே, அப்போ வீழ்ச்சி அப்படின்னா கரடியோட சிம்பிளும், ஏற்றம் அப்படின்னா காளையோட சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. ஓகே கைஸ், இன்னைக்கு செஷன்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.